குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்குள்ள குரு வந்துட்டாலே திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஜென்ம குருன்னு கூட சொல்லுவாங்க அதைய. ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்குது, ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் நீச்சம், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அற்புதமான நிகழ்வு அது. ஐந்தாம் இடத்திலேயே புதனும் இணைவு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இணைவு. இந்த மாத துவக்கத்துல சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்களுடைய ராசி அதிபதி அவர். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமா இருக்கிறார், பாக்கிய சனி பகவான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் அங்கே முழுக்க முழுக்க பலமடையக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க காத்திருக்கு நவம்பர் மாசத்துல கடகராசிக்கு. நான்காம் இடத்துல சுக்கிரன் பலமடைகிறது மட்டும் இல்லாம திக்பலம் அப்படிங்கிற ஒரு சூழலே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. நவம்பர் 9ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3 12க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ரம் அடைய ஆரம்பிக்கிறாரு விருட்சகத்துல. தென் வக்ரம் அடைஞ்ச ஒரு வக்ர பயிற்சியாக வர்றது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா துலா ராசிக்குள்ள நவம்பர் 23 வக்ர பயிற்சி ஆகுது விருட்சகத்துலேருந்து துலாத்துக்கு. எகைன் வக்ர நிவர்த்தி ஆகிறது நவம்பர் 29 புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் 11 குரு பகவான் வக்ரம் ஆரம்பிக்குது. நவம்பர் 16 சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி. நவம்பர் 26 சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி. நவம்பர் 28 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். நிறைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்குது இல்லையா? எத்தனை கிரகங்களினுடைய நகர்வுகள், வக்ரம், வக்ர நிவர்த்தி, குரு வக்ரம், புதன் வக்ரம், அதாவது அதே போல் வந்து சனி பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், புதன் வக்ர நிவர்த்தி அடையுது, குரு வக்ரம் ஆரம்பிக்குது.
சுக்கிரன் தன்னுடைய நீச்ச வீட்டிலேருந்து தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு பயணிக்கிறாரு. சூரியன் தன்னுடைய நீச்ச வீட்டிலேருந்து தன்னுடைய நட்பு வீடான செவ்வாயினுடைய விருச்சிகர் வீட்டுக்கு பயணிக்கிறார். நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு. எல்லாமே கடகத்துக்கு சாதகமான மாற்றங்கள் தான், நெகட்டிவாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானமாக இருக்குது. இந்த ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சு. என்னதான் அவர் ஆறு கூடியவராக இருந்தாலும் ஒரு பாக்கியாதிபதிங்க. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வந்தாச்சு அப்படின்னாவே கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் பொறுமையாக மெதுவாக சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினது. ஏன் பொறுமையாக மெதுவா அப்படின்றனா, இந்த மாதம் கடைசி வரைக்கும் உங்களுடைய ஏழாம் அதிபதி வக்கரமாக தான் இருக்கு. அப்போது அவர் சனி ஸ்லோ பிளானட்டு, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால சரியாகக்கூடிய அமைப்பில் வந்துடுது, சுபமாக மாறிடுது. அந்த சனியினுடைய காரகத்துவங்கள் அனைத்துமே நன்மையாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இப்போ கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாத இறுதியில் தான் சரியாகும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக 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 சரியாகி நல்லபடியான ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப்பில் வந்துடுவீங்க. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. திருமணம் இல்லை, திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், வரன் அமையல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா குருவோட பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குது, ஏழாம் அதிபதிக்கு இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த நபர்களின் வழிகாட்டுதலின்படி நடந்தால் திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கெட்டி மேலே சத்தம் கேட்கறதுக்கு ரொம்ப காலம் இல்லை கடகத்திற்கு அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடலாம். உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறது மாத தூக்கத்தில் ராகுட இருக்கிறதுனால முதல் வாரத்துக்கு கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருக்கும். முதல் வாரத்தில் கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருக்கும் கணவன் மனைவி அப்படிங்கிற உறவில். ஏன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதை அவங்க ஒரு சொட்டு கூட மதிக்க மாட்டாங்க. என்ன பண்ணிட்ட நீ அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் எல்லா சாக்ரிஃபிகேஷனும் நடந்திருக்கும். அவங்களுக்காக ரொம்ப டெடிகேட்டிவாக எல்லா வேலையும் செஞ்சுருப்பீங்க. அதுக்குண்டான அங்கீகாரம் முதல் வாரத்தில் கிடைக்காது. போக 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 கிடைக்க ஆரம்பிக்கும். மாத இறுதி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த அந்யூன்யம் அப்படிங்கிறது ரொம்ப டூ மச் அந்யூன்யம் சொல்லுவோம் இல்லையா, மற்றவங்க கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு அந்யூன்யம் ஆகிடும். ஸோ அதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. கணவன் மனைவி உறவில் மாத இறுதியில் ஸ்மூத் அண்ட் செக்யூர்டாக இருப்பீங்க. பிரிஞ்சவங்க கூட சேர்ந்துருவீங்க. வருமானம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது. எப்போ ரெண்டாம் இடத்துக்கு கேது வந்தாரோ அப்போ இருந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத விட வருமானத்தை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி முதல் 16 நாட்கள் நீச்சமாக இருக்கிறார். இப்போது காசு பண விஷயத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கவனமாக இருக்கணும். முதல் 16 நாட்கள் குடுக்கல் வாங்கலெல்லாம் ஆகாது, குடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக ஆகாது, சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் செவ்வாயினுடைய வீட்டுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்போது எகைன் அப்படியே அந்த பொருளாதார ரீதியான மாற்றங்கள் வருவதற்கு துவங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை ரீபூஸ்ட் பண்ணிக்குவீங்க. இப்போ வருமானம் அப்படிங்கிறது 16ஆம் தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி சிறப்பில்லை. அதுக்கு முன்னாடி குடுக்கல் வாங்கல் பண்ணுறதோ யாராவது ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயங்களோ பண்ணாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் முதல் 16 நாட்கள் சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வந்து போகும். குடும்ப உறவுகள், கணவன் மனைவி இல்லை, குடும்ப உறவுகளை கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக பேசுவார்கள். அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போங்க. மாத இறுதியில் அதுவுமே சரியாயிடும். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்துக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, அதுக்கு குடும்ப உறவுகள் ஒத்துழைக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த ஒத்துழைப்பு இந்த மாதம் கிடைச்சிடும் மாத இறுதியில். ஓகே. ஆரோக்கியம், 4ஆம் இடத்து சூரியன், 4ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதம் துவங்குது. ஆனால் அவர் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல ஆட்சி பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக முன்னேற்ற பாதைக்கு செல்லும். முக்கியமாக அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, சுகர், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, அப்புறம் அதே போல் வந்து அந்த மாதவிடாய் தொந்தரவு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதம் சற்று மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய மாதமாக இருக்கும். என்னென்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். நிறைய பேருக்கு ப்ராஸ்டேட் எல்லாம் பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ அதெல்லாமே கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியான மருத்துவம் எடுப்பீங்க, சரியாக மருந்து எடுப்பீங்க, சாப்பிட்ற மருந்து உங்களுக்கு கேட்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி பலமாகிறார் இல்லையா, திக்பலம் பேர் அடைகிறார் இல்லையா. அப்போது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 10ஆம் இடம் தான் சுயதொழில் ஸ்தானம். ஸோ அந்த அதிபதி 5ஆம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்போ 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற ஒரு கிரகம் இருக்கு. அவர் 10ஓடு தொடர்பு கொள்கிறார். அப்படிங்கும் போதே வந்து தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த எல்லா தடைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த செவ்வாய் பலம் பொருந்தி அமர்ந்திருக்கிறான்னு அர்த்தம். தொழிலில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறது 2 படி முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்க போறீங்க. அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல குலதெய்வ ஃபோட்டோவை இல்லை முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சு தினமும் வணங்கி வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தொழிலை ஆரம்பிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வளர்ச்சிக்கான மாற்றம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக எந்தவித கவலையும் இல்லாமல் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கடகராசிக்கு வந்தாச்சு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது? வேலை இல்லை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. நவம்பர் 11ஆம் தேதிக்குள்ளேயே அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து அமர்ந்து உச்சமடைகிறார். இப்போ 6 9 தொடர்பு அப்படிங்கும்போது அவர் உச்சமாகிறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம இருந்தது, வேலையில் அலைச்சல் இருந்து டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருந்தது, அது எல்லாமே கண் முன்னாடி சுருங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வேலையில் ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநில வாய்ப்புகள் ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 6 7 தொடர்பு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது. அப்போ 6 கூடியவர் அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். உச்சம் பெற்று ராசிக்குள்ளேயே இருக்கும்போது கண்டிப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸும் ஆகும் அப்படிங்கிறது சொல்லுது. உடல் ரீதியாக தொந்தரவுகள் சற்று வந்து போகும். ஏன்னா 6ஆம் அதிபதி பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குவீங்க. இருந்தாலும் நாவடக்கம் அப்படிங்கிறது அவசியம். இன்டேக் வந்து சுகர் அதிகமாகவோ கொலஸ்ட்ரால் அதிகமாகவோ நெய் அதிகமாகவோ சாப்பிடும்போது தொந்தரவுகளை கொடுக்குது. ஏன்னா குருவோட காரகத்துவங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, அப்படின்னா தான் காசு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன், வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, படிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, படிப்பு அப்படின்னு சொல்லும்போது 2ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்த அதிபதி 4ல் பலமாக இருக்கிறார். ஆரம்ப கல்வி பெருசாக ஒன்றும் சிறப்பு இருக்கிற மாதிரி காட்டலை, கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும், மார்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், எதிர்பார்த்த அளவுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உயர்கல்வி மேற்கல்வி எல்லாமே சூப்பராக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. உயர்கல்வி சூப்பராக இருக்குது, மேற்கல்வியும் நல்லா இருக்குது. ஏன்னா செவ்வாய் பலமாகிறாரு, சுக்கிரன் பலமாகுது, 4 5 பலம் அடையுது அப்படிங்கும்போது கல்வியில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல சூழல் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கடன் தேடி வரும். அவசியமற்ற கடனை வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. 11ஆம் தேதிக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய எண்ணம் மனதிற்குள் ஆழமாக வேரூன்றி நிற்கும். ஸோ அதை மட்டும் தவிர்த்துக்குங்க, கடன் வாங்க வேண்டாம், தேவையில்லாத கடன் வாங்க வேண்டாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அல்லது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணுங்கள், அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், நோய் ஆல்ரெடி சொல்லிட்டு அதை பற்றி பேசிட்டோம். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுமா? எதிரிகள் தேடி வருவாங்க. யாரை நீங்கள் நல்லவன் நினைக்கிறீங்களோ, யார் உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்களோ, யாருனால நீங்கள் முன்னேற்றம் அடையணும், அவங்க கைடன்ஸ் எனக்கு வேணும், அவங்க கூட இருந்து கைட் பண்ணால் தான் நான் முன்னேற்றம் அடைவேன், அவங்க நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவர்களே எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை இந்த மாதம் நீங்கள் உணர்வீர்கள். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. சுயமாக உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் நான் சொன்னதை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய காலமாக இது உங்களுக்கு மாறிவிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ நிறைய பாசிட்டிவ் பார்ட்டாக சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு தினமும் 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.